வணக்கம்.
ஐயா, உங்கள் 69 வயசுலேயும் உடம்ப ரப்பர் மாதிரி வளைக்கிறீங்கய்யா.
ஆமாங்க ஐயா,
எங்களுக்கெல்லாம் வந்து இந்த வயசுலேயே உடம்பு வந்து வளைய மாட்டேங்குதுங்க. இதெல்லாம் வந்து எப்படி சாத்தியமாக்குறது, அதை பற்றி கொஞ்சம் வழிமுறை காட்டுங்கய்யா.
நல்ல கேள்வி கேட்டீங்க ஐயா. 5இல் வளையாதது 50இல் வளையுமான்னு கேட்பாங்க. ஆனால் நான் வந்து 50இல் தான் வளைய வச்சேன். என் உடம்பையே 50 வயசுல தான் வளைய வச்சேன்.
சரிங்கய்யா. 50 வயசுல தான் யோகாவே ஆரம்பிக்கிறீங்க.
இல்லைங்க ஐயா, யோகா பண்ணுறது நிறைய அட்வான்ஸ்ன்றது நல்ல உடம்பை வந்து லப்பர் மாதிரி சுருட்டுறது வளைக்கிறது இதெல்லாம் வந்து இப்போ ஒன்றும் இல்லைங்க. நான் இப்போ உட்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா இந்த காலை எடுத்து, சரிங்களா, இந்த காலை எடுத்து மேலே போடணும் அப்படின்றது நான் 50 வயசுல தான் பழகினேன். இந்த காலையை நான் 50 வயசுல தான் பழகினேன். இப்போ இது மாதிரிலாம் முடியுமா? என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சால் முடியும். காலை தூக்கி மேலே கழுத்தில் போடுறதா, என்னால் முடியாதே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு காலம் நீங்கள் அதை போட முடியாது. என்னால் முடியும்னு சொல்லிட்டு நம்ம உடம்புல அந்த 9 ஜாயிண்ட் இருக்குங்க, இணைப்புகள் இருக்குது. அதுக்கு முதல்ல வேலை கொடுக்கணும். நம்ம எந்த வேலையுமே கொடுக்கறதில்ல. காலையில் எந்திரிக்க வேண்டியது, அப்புறம் பல்லு வேறு தேய்க்கணுமா, கை வலிக்குமே, அம்மா பல்லை தேய்ச்சி விடு அப்படின்னு அவங்களே தேய்ச்சி விட சொல்கிறது, அம்மா ஊட்டி விடு அப்படியே ஊட்டி விடுறது, அப்புறம் நடந்தும் போகிறதில்ல, அப்புறம் கார் உடனே வர்றது, காரில் ஏறி உட்கார்றது, ஆஃபீஸ் போய் உட்கார்றது, அப்புறம் எங்கேயா வேலை செய்யும் உடம்பு. அப்போது 9 இணைப்புக்கு ஜாயிண்ட்டுக்கு பயிற்சி கொடுக்கணும். பயிற்சி கொடுத்தீங்கன்னா அப்போ அந்த 9 ஜாயிண்ட்டு நல்லா வளையும், கையை நல்லா நீட்டும், நல்லா எந்த ஒரு இதுவும் வராது, இறுக்கமாக பிடிக்காது. யோகான்றது உடம்பை லூஸ் செய்யக்கூடியது, தளர்வு செய்யக்கூடியது. நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்க, வாக்கிங் போகிறீங்க, ரன்னிங் போகிறீங்க, இதெல்லாம் உடம்பை இறுக்கம் பண்ணுறது. இறுக்கம் பண்ணால் நோய் வரும், தளர்வு பண்ணால் நோய் வராது. அவ்வளோதாங்க வித்தியாசம்.
அப்பா,
இந்த ஆசனங்கள் எல்லாம் செய்யறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி அடைக்கிறதெல்லாம் பயிற்சி தான். பயிற்சி அந்த முதல்ல 9 ஜாயிண்ட்டுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இப்போது நீங்கள் என்ன செய்தாலும் செய்யலாம். இப்போ பாருங்கள், 50 வயசு 64 வயசு என்னமோ சொல்லிட்டு போகிறோம். ஆனால் என்னால் முடியுன்ற ஒரு முயற்சி கண்டிப்பாக வேணும். தன்னம்பிக்கையோடு நம்ம செய்தால் இதில் வெற்றி அடையலாம், நோய் இல்லாமல் வாழலாம். நீங்கள் 100 வயசு நோயோடு வாழ்கிறத விட இருக்கிற ஒரு நோய் இல்லாமல் வாழ்கிறதாங்க என் வாழ்க்கை.
என்ன மாதிரி நோயெல்லாம் இதில் குணமாகுங்கய்யா?
ஐயா இதில் வந்து எல்லா நோய் தலைவலியில் இருந்துங்க ஐயா தீர்க்க முடியாத வியாதிகள் நம்பிக்கையோடு நம்ம செய்தால் அத்தனையும் குணப்படுத்தலாம். கிட்டத்தட்ட நான் இப்போ இந்த சரகலை மூலயமா கிட்டத்தட்ட ஒரு 5000 பேரை இது வந்து நல்ல நல்ல நோயிலிருந்து விடுபட்டிருக்காங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குது. ஆஸ்துமா வீசிங் ப்ராப்ளம், 15 வருஷமாக ஆஸ்துமா ப்ராப்ளம் என்கிட்ட 3 மாதம்தான் வந்தாங்க. அவங்க அந்த ஆஸ்துமா ப்ராப்ளம் இப்போ ஃப்ரீயாக இருக்காங்க, நோய் இல்லை. ஹார்ட் அட்டாக்குன்னு வருவாங்க, ஹார்ட்டில் ஓட்டை இருக்குன்னு வருவாங்க, ஓட்டையே இருக்காது, 3 மாதம்தான். போய் செக் பண்ணாங்கன்னா ஓட்டையா, நீயா வந்த ஆஸ்பத்திரிக்கு, இல்லை இல்லை நீ இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஓட்டை மறைஞ்சிரும். அப்போது நம்ம மூச்சு காற்றை கரை செலுத்தி நம்ம அந்த உணவு வகைகளை கட்டுப்பாடு பண்ணி நல்லா கும்பகர்ணம் மாதிரி 3 வேளையும் தின்னு போட்டு யோகாவா நானா செய்யறது, கையை தூக்கணுமா, தூக்கிட்டேங்க ஐயா கையை, இதுதான், இதுக்கு மேலே வராது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், கையை நல்லா தூக்கணும், மூச்சு இழுத்துட்டு மேலே தூக்கணும், மூச்சை விட்டுட்டு கீழே கையை இறக்கணும், சிரித்த முகத்தோடு இருக்கணும். எப்பவுமே சிரித்த முகத்தோடு இருக்கணும். உம்முன்னு வச்சுட்டு கையை தூக்கணுமா இப்படி ஏன்னா நோய் போகவே போகாது. சிரிக்கணும், சிரித்த முகத்தோட ஏன்னு நம்ம அன்பா ஆசையாக பண்பாக பாசமாக செய்யணும். யோகான்றது அப்போ தாங்க முடியும், ஒன்றும் இல்லையே, இதான் ரகசியம். அப்போ நம்ம வந்து சிரிப்பையும் கொடுப்போம் யோகத்தோட. <laughs> கையை நல்லா தூக்குப்பா, மூச்சு இழுத்துட்டே தூக்கு, மூச்சு விட்டுட்டே கீழே வா அப்படின்னு சிரிச்சா அதுவும் சேர்ந்து சிரிக்கும். நுரையீரல் சேர்ந்து ஆஹா நல்ல வேலை கொடுக்குறாரா, நாமளும் நல்லா செய்யணுன்ட்டு செய்யும். நீங்கள் சிரிக்காம உம்முன்னு வச்சுட்டு கையை மட்டும் தூக்கன்னா கையை வேற தூக்கணுமா, ஏன் நானா அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கும். அது அதனால் நல்லா சிரிக்கணும், நல்ல மூச்சோடு செய்யணும். யோகா வந்து யோகான்றது அந்த பயிற்சிகளை மூச்சோடு செய்தால் முழுமையான பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க ஐயா.
எங்கங்கய்யா எல்லா பயிற்சிகளும் ஆரம்பத்தில் வந்து சுறுசுறுப்பாக தான் ஆரம்பிக்கிறோம். அப்புறம் படிப்படியாக கொஞ்ச நாளில் வந்து அப்படியே விட்டுறேங்கய்யா. அந்த
அது வந்து உங்களுடைய மன எண்ண அலைகளைங்கய்யா. இதா அட இது நாளைக்கு பார்த்துக்கலாம் போ, இன்னைக்கு எங்கே போய் செய்யறது, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். உங்கள் மனசை நீங்கள் மாற்றுறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நாளை என்பதை இன்றே இப்பொழுதே இந்த தருணத்திலேயே நான் ஆரம்பித்து அதை கண்டிப்பாக நான் பழக்கி என்னுடைய உடம்பு ஆரோக்கியத்தை நான் கொண்டு வருவேங்க ஐயான்ற ஒரு முயற்சியை யார் எடுக்கிறாங்களோ, தன்னம்பிக்கை யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் இதில் வெற்றி அடைய முடியும். ஆனால் நமக்கு முதல்ல அந்த நான் நாளைக்கு பார்த்துக்கிறேன்னு சொல்கிறவங்க, எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் அவங்க முன்னுக்கு வர்றது ரொம்ப சிரமங்க ஐயா. அது உங்களுடைய மனசை நீங்கள் தான் மாற்றணும்.
நல்லா சொன்னீங்கய்யா. யோகா ஏதாவது சும்மா அந்த மாதிரி பண்ணி காமிக்கிறீங்களா?
யோகா வந்து அட்வான்ஸ் யோகான்றது நம்ம வந்து இல்லையா பாருங்கள், இப்போ வந்து ஒரு மலச்சிக்கல் இருக்குன்னு வைங்களேன். முதல் ஆதி நோய் மனிதனுக்கு வர்றது ஆதி நோய் வந்து மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கலை எப்படிங்க ஐயா யோகாவோட போக்கலாம், அது ஏதாவது ஆசனம் இருக்குதாங்க ஐயா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. மூச்சு பயிற்சியிலேயே கரெக்ட் பண்ணலாங்க ஐயா. மூச்சு பயிற்சியிலேயே கரெக்ட் பண்ணலாம். இந்த வயிறை வந்து மூச்சை விட்டுட்டு நல்ல இந்த மூச்சை விட்டுட்டு பாருங்கள், உள்ளே வெளியே இழுக்கணும், உள்ளே வெளியே இழுக்கணும் பாருங்கள். இப்படி வயிறை மட்டும் உள்ளே வெளியே உள்ளே வெளியே இழுத்தீங்கன்னா சிறு உடல் பெருவுடல் இதெல்லாம் நல்ல வேலை செய்து ஜீரண செரிமானம் நல்லா நடக்கும். அதுக்கப்புறம் இந்த வயிறை உள்ளே இழுத்து கொஞ்ச நேரம் நிற்க வைக்கணும். மூச்சை விட்டுட்டு
என்னங்க வயிறு உள்ளே போயிடுச்சு.
அது மாதிரி வயிறை உள்ளே இழுத்தோம்னா அது போய் என்ன பண்ணும், கல்லீரல் டப்புன்னு ஒரு அடி அடிக்கும்.
ம்.
கல்லீரல் என்ன பண்ணும், கணையத்தை ஒரு அடிக்கும். ஏய் எந்திரி, நீ கொஞ்சம் வேலை செய். கணையம் என்ன பண்ணும், உடனே மண்ணீரலை வேலை செய்ய வைக்கும். அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லிங்க்கு, அதாவது அதாவது வேலை செய்ய வச்சு அதுக்கப்புறம் ஜீரண செரிமானம் என்னதான் நீங்கள் இருந்தாலும் பசிக்கும் போது உணவை வாயில் போட்டு நல்லா மெல்லணும். நாம் எங்கே மெல்றோம், டபக்கு டபக்கு உள்ளே போனால் அது குமுக்கு குமுக்குன்னு ஏ என்னால் முடியலேன்னு ஒரு ஏப்பம் சொல்லும். முதலே ஒரு ஏப்பம் வரும், அது மென்று முழுங்கப்பான்னு சொல்கிற ஏப்பம். ரெண்டாவது ஒரு ஏப்பம் வரும், ஏய் என்னதான் சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டேங்கிறியே, நல்லா கொஞ்சம் மென்று முழுங்கன்னு சொல்கிறது. மூணாவது ஒரு ஏப்பம் வரும், போதும் நிப்பாட்டு, இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறது. அதோடு நிறுத்திக்கணும். நாம் அந்த ஏப்பம் வரும்போது தான் ஏய் கொண்டா இன்னும் கொஞ்சம் போடு இன்னும் கொஞ்சம் போடு அப்படின்ட்டு போட்டு ஓட்டு நல்லா அப்புறது. அங்கே குப்புன்னு நல்லா அடைஞ்சு ஏய் என்னைக்கு கை பிடிச்சி எழுப்பு, என்னால் எந்திரிக்க முடியல அதுன்னு வேறு சொல்லுவோம். இது மாதிரிலாம் இல்லாமல் அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணி, கால் வயிறு ஃப்ரீயாக விட்டுட்டிங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லைங்க, உணவு இதுதாங்க. உணவை எடுத்துகிட்டு இந்த தளர்வு பயிற்சிகளை செய்துட்டு வந்தால் ஆரோக்கியமாக நம்ம 120 ஆண்டு காலம் இளமையாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம், ஆனந்தமாக வாழலாம், ஆரோக்கியமாக வாழலாம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கங்க ஐயா.
நன்றிங்கய்யா.